அகலமும் கொண்ட ஒரு பெரிய பறக்கும் சுருள் வானத்தின் வட்டமடிப்பதை அவர் கண்டார். ஒரு தேவதூதர் அதன் அர்த்தத்தை விளக்கினார். தேசமெங்கும் பரவும் சாபம் இதுவே. சுருளின் ஒரு பக்கத்தில் திருடர்களுக்கு ஒரு சாபம் இருந்தது. மற்றொரு பக்கத்தில் கடவுளுடைய பெயரில் பொய் சத்தியம் செய்பவர்களுக்கு ஒரு சாபம் இருந்தது. அந்த சுருள் குற்றவாளிகளின் வீடுகளுக்குள் புகுந்து அவர்களை முற்றிலுமாக அழித்துவிடும் என்று தேவதூதர் சொன்னார். மதில்களும் மரங்களும் ஒன்று போல எல்லாம் அழித்துவிடும் என்று. அந்த சுருள் பாவத்தின் மீது கடவுள் நியாய தீர்ப்பை அடையாளப்படுத்தி பொல்லாதவர்களுக்கும் நீதி வழங்க விரைந்து பயணம் செய்தது. கடவுளுடைய கவனத்திலிருந்து எதுவும் தப்புவதில்லை என்பதையும், நியாயம் தீர்க்கவும் சுத்திகரிக்கவும் அவருடைய வார்த்தைக்கு சக்தி இருக்கிறது என்பதையும் இது ஒரு தெளிவான நினைவூட்டலாக இருந்தது. இந்த சின்ன கதையிலிருந்து நமக்கு கிடைக்கும் பாடம், கடவுளுடைய வார்த்தை பாதுகாப்பு மற்றும் நியாயம் தீர்ப்பு இரண்டும் ஆகும். அது மறைக்கப்பட்ட பாவத்தை வெளிப்படுத்துகிறது மற்றும் மனம் திரும்புதலுக்கு நம்மை அழைக்கிறது. பறக்கும் சுருள்.